அன்பான நியோ மேக்ஸ் நிறுவனத்திலே முதலீடு செய்துள்ள முதலீட்டாளர்கள் அத்தனை பேருக்கும் Neomax Senior Citizen Investors Welfare Association மற்றும் மீட்புக் குழுவின் தலைவர் சுந்தர் தியாகராஜனின் பணிவான வணக்கங்கள். நண்பர்களே, நாம் இன்று பார்க்க போவது நியோ மேக்ஸ் நிறுவனத்தை குறித்த ஒரு தகவல். மக்களுக்கு புரிதல் வேண்டும் என்பதற்காக இந்த தகவல் பகிரப்படுகிறது. நண்பர்களே, இந்த நிறுவனமானது உண்மையிலேயே நிதி நிறுவனமா அல்லது ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுகிற தொழில் நிறுவனமா? இது தொடங்கப்பட்டது உண்மையிலேயே ரியல் எஸ்டேட் செய்யக்கூடிய ஒரு தொழில் நிறுவனமாகத்தான் தொடங்கப்பட்டது. பிறகு எப்படி இந்த நிறுவனமானது நிதி நிறுவனமாக மாறியது என்று இப்பொழுது ஒரு சிறிய பார்வை. நண்பர்களே, இந்த நிறுவனத்தை தொடங்கிய இரண்டு தலைவர்களும் எல்ஐசியிலே பணிபுரிந்தவர்கள். எல்ஐசியை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியும். எல்ஐசியிலே எப்படி வந்து முதலீடுகளை வாங்குகிறார்கள் என்று சொன்னால் முகவர்களை வைத்து தான் வாங்குகிறார்கள். முகவர்களுக்கு கமிஷன் கொடுக்கிறார்கள். அதே பாணியில்தான் இந்த நிறுவனத்தை தொடங்கிய தலைவர்களும் இந்த நிறுவனத்தை ஆரம்பித்தார்கள். முகவர்கள் கான்செப்ட் தான். அது எப்படி இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா, முதல்ல நிலத்தை எடுக்கணும். நிலத்தை எடுக்கிறதுக்கு பணங்கள் வேண்டும். அதற்காக முதலீட்டாளர்களிடம் ப்ரீ லான்ச் என்று சொல்லி ஒரு அமௌண்ட் வாங்குகிறார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு சதுரடியின் விலை ஒரு சதுரடியின் விலை ஆயிரம் ரூபாய்க்கு விற்க விற்கலாம் என்று சொன்னால், அதாவது டிடிசிபி அப்ரூவல் எல்லாம் வாங்கின பிறகு ஆயிரம் ரூபாய்க்கு விற்கலாம் அப்படின்னு வச்சுங்க. அதை வந்து அறநூறு ரூபாய்க்கு ப்ரீ லான்ச்சாக அவங்க வந்து காசை வாங்குறாங்க. அப்படி வாங்கிட்டு அதை வந்து அப்ரூவல் பிளாட்டாக மாற்றுறாங்க. அந்த அப்ரூவ்டு பிளாட்டாக மாற்றின பிறகு அதனுடைய வேல்யூ எப்படி ஆகிடும்? ஒரு சதுரடி ஆயிரம் ரூபாய் மாறிடும். வாங்கினது அறநூறு ரூபாய். முதலீடு போட்டது யார்? முதலீட்டாளர்கள், வாடிக்கையாளர்கள், நிறுவனம் அல்ல. இந்த மாதிரி பல ஆயிரக்கணக்கான மக்களிடம் வாங்குகிறார்கள். நிறுவ நிதி நிதி திரட்டப்படுகிறது. இப்பொழுது அந்த டிடிசிபி அப்ரூவல் ஆனோடனே எவ்வளோ மாறுது? ஆயிரம் ரூபா மாறுது. இந்த நானூறுரூவா டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த நானூறுரூவா டிஃபரன்ஸ் அமௌண்ட்டை தான் மாத மாதம் ஊக்கத்தொகையாக அவர்களுக்கு பிரித்து கொடுக்கிறார்கள்.
டிடிசிபி அப்ரூவல் வாங்கின பிறகு இவர்கள் அதை ஆயிரம் ரூபாய்க்கு விற்கலாம். ஸோ மதிப்பு ஏறி விடுகிறது. அதனால் ஊக்கத்தொகையாக ப்ரீலாஞ்சுக்கு வந்த நிலங்கள் வாங்குவதற்கு பணம் கொடுத்தவர்களுக்கு அந்த நான்கு நானூறு ரூபாயை பிரித்து மாதம் மாதம் பிரித்து கொடுத்து வருகிறார்கள். குறிப்பிட்ட வருடங்கள் ஆன பிறகு இவர்கள் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அப்படி டிடிசி அப்ரூவல் வாங்கி மனைகளாக பிரிக்கப்பட்ட பிறகு அந்த இடத்திலே பெட்ரோல் பங்கு வருகிறது, கொண்டு வருகிறார்கள். ஒரு ஹோட்டலை கட்டுகிறார்கள், உணவகம், ஸ்கூல் கட்டுகிறார்கள், சில இடத்துல காலேஜ் கட்டுகிறார்கள். எனக்கு தெரிந்து கோவில்பட்டி சைட்டில் அடையாறு ஆனந்த பவன் இடம் கட்டியிருப்பதாக தகவல் வந்தது, அப்போவே வந்தது. ஏன்னா ஹைவேல இருக்குது, ஹைவே ட்ராக்ல இருக்கிறனால, ஃபோர்வே ட்ராக்ல இருக்கிறனால நல்ல பிஸ்னஸ் ஆகும் அவங்களுக்குங்க. அந்த அந்த இடத்துல இடம் கேட்டிருக்காங்க. ஸோ இப்படியாக வந்து இவங்க வந்து பில்டிங்லாம் கொண்டு வந்த பிறகு அதனுடைய மதிப்பு பல மடங்கு ஏறிடும். குறிப்பாக ஒரு மூன்று மடங்கு ஏறுதுன்னு வச்சுங்களேன். ஒருத்தர் ஆறு லட்சம் போட்டிருக்காருன்னா ஃப்ரீ லான்ச்சில் அவர் இந்த மூணு வருஷம் கழித்து அவர் அந்த நிலத்தை எனக்கு கொடுங்கன்னா நிலத்தை கொடுத்துருவாங்க. இல்லை வேண்டாம் எனக்கு வந்து எனக்கு ப பணமாக கொடு கொடுத்துருங்க அப்படின்னாக்கா டபுள் அமௌண்ட் கொடுப்பாங்க. இதுக்கு பேர் ரீசேல் வேல்யூ. இது மெச்சூரிட்டி மெச்சூரிட்டி என்று காலப்போக்கிலே மாறிவிட்டது வாய் வழியாக. இந்த ரீசேல் வேல்யூ வந்து மூன்று மடங்கு ஆகிறது, ஆனால் கொடுப்பது இரண்டு மடங்கு, ஒரு மடங்கு லாபமானது நிறுவனத்துக்கு வந்து விடுகிறது. ஸோ ப்ரீலாஞ்சாக பணம் வாங்குகிறார்கள், நிலம் எடுக்கிறார்கள், அதை வந்து டிடிசிபி அப்புறம் மாற்றோன்னே அதனுடைய ஸ்கொயர் ஃபீட் மதிப்பு மாறுது மாறுது அதிகமாகுது. அந்த டிஃபரன்ஸ் அமௌண்ட்டு தான் மந்த்லி இன்சென்டிவாக ஊக்கத்தொகையாக கொடுக்கிறார்கள். மூன்று வருடங்கள் நான்கு வருடங்கள் ஆன பிறகு அந்த நிலத்தினுடைய மதிப்பு அப்ரிஷியேட் ஆகிறது. இவர்களே ஏற்றி விடுகிறார்கள், நிலங்களை பில்டிங்களை கட்டுகிறார்கள், ஹாஸ்பிட்டல் காலேஜ் என்று கட்டினால் அதனுடைய மதிப்பு ஏறி விடுகிறது. அதனால் ரீசேல் விலை அதிகமாகி விடுகிறது. ஸோ இந்த வார்த்தைகளை மார்க்கெட்டிங் பீப்புள் சிலர் மற்றும் முகவர்கள் இல்லத்திலே சென்று தேடி சென்று பணத்தை முதலீடுகளை பெறுகிறார்கள் அல்லவா, அவர்களெல்லாம் தவறாக பேசி, வாயின் வார்த்தைகளால் தவறாக பேசி வட்டி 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 என்று சொல்லி, மெச்சூரிட்டி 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 என்று சொல்லி இந்த தொழில் நிறுவனமானது நிதி நிறுவனமாக மாற்றப்பட்டு விட்டது. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இந்த நல்ல நிறுவனத்துக்கு இந்த மாதிரி ஒரு பட்ஸ் ஆக்ட் மூலமாக வழக்கு பதியப்பட்டதின் காரணம் பின்னணி இதுதான், இவர்கள் தான் காரணம். ரெண்டாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முகவர்கள், இந்த முகவர்களுடைய பேச்சு. எந்த நிறுவனத்துக்குமே வாடிக்கையாளர்கள் தான் கடவுள். எல்லா நிறுவன தலைவர்களுக்கும் இது தெரியும், இந்த நிறுவன தலைவர்களுக்கும் தெரியும். ஆனால் சில முகவர்கள் வாடிக்கையாளர்களிடம் எரிந்து எரிந்து விழுவதும் எடுத்தெறிந்து பேசுவதும் வழக்கு பதியப்பட்டதற்கு முக்கிய காரணம். நண்பர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இது நல்ல நிறுவனம்தான். இது பட்ஸ் ஆக்டின் கீழ் வழக்கு பதியப்பட்டு இப்படி முடக்கப்பட்டதுக்கு காரணம், முக்கியமான காரணம், இரண்டாவது காரணம் இவர்களும் ஒரு காரணம். மூன்றாவது காரணம் மிக மிக முக்கியமானது. இந்த நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்ட சமயத்திலே முகவர்கள் எண்ணிக்கை குறைவாக இருந்தது. வாடிக்கையாளர்களிடம் பட்டு பெறப்பட்ட பணமானது நிலங்களாகவோ கட்டிடங்களாகவோ கட்டப்படுவதற்கு அதிக தொகை ஒதுக்கப்பட்டது. காலப்போக்கிலே முகவர்கள் எண்ணிக்கை அதிகமாகி போய்விட்டது. வந்தவர்களெல்லாம் முகவர்கள், வாடிக்கையாளர்களே முகவர்களாக மாற்றிவிட்டார்கள். ஒரு குடும்பத்தினரே எல்லாரும் முகவர்களாக ஆகிவிட்டார்கள், தலைவர்களாக மாறிவிட்டார்கள். ஒரு வீடு என்று இருந்து இருந்தால் அப்பா, அம்மா, மகன், மருமகள், இப்படி அனைவருமே தலைவர்கள். அனைவருக்குமே கமிஷன் போக வேண்டும். இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் முகவருடைய எண்ணிக்கையும் சரிசமமாகிவிட்டது. Fifty percent fifty percent. இப்பொழுது இந்த முகவர்களுக்கு போகிற கமிஷன் இருக்கிறது அல்லவா, அது அதிகமாக செல்கிறது. நிலங்களை எடுப்பதற்கோ மற்ற செலவினங்களுக்கோ முதலீடு செய்யக்கூடிய அமௌண்ட் வந்து கம்மியாகுது. ஒரு ஸ்டேஜில் வாடிக்கையாளர்கள் குறைகிறார்கள். நிறுவனத்தில் சின்ன சர்க்கிள் வருகிறது. அதன் பிறகு வாடிக்கையாளர்கள் குறைகிறார்கள், முகவர்கள் எண்ணிக்கை அதிகமாகி விடுகிறது. இப்பொழுது கணக்கின்படி எனக்கு தெரிந்து அறுபது பெர்சன்ட் முகவர்கள் இருக்கிறார்கள், தலைவர்கள். வாடிக்கையாளர்கள் நாற்பது பெர்சன்ட் தான். ஸோ அதன் காரணமாக முகவர்களுக்கு சென்ற தொகை இருக்கிறது அல்லவா, அது அதிகமாக சென்றபடியினால் நிறுவனம் முடக்கப்படுவதற்கு முக்கிய காரணமாக இது அமைந்து விட்டது. ஸோ மூன்று காரணத்தை நான் சொல்லிட்டேன். இதுதான் இந்த நிறுவனத்துக்கு நேர்ந்த கதி. வேறு எந்த பின்புலமும் அல்ல, அரசியலும் அல்ல, வியாபார போட்டியும் அல்ல, எதுவும் அல்ல. தீதும் நன்றும் பிறதர வரா. இந்த நிறுவனத்தின் வீழ்ச்சிக்கு காரணம் இவர்களே.
அடுத்து இப்போ தீர்வு வேண்டும் என்று வேண்டுமல்லவா? தீர்வு எப்படி வரும்? அதையும் மூன்றாக பிரித்திருக்கிறேன். ஒன்று, கம்ப்ளைண்ட் கொடுத்தவர்கள், அவர்களுக்கு எப்படி செட்டில்மெண்ட் வரும்? பணமாக கிடைக்குமா, நிலமாக கிடைக்குமா? இரண்டு, புகார் கொடுத்து நாங்கள் நிறுவனத்தோடு ஒத்துப்போய் விடுகிறோம், காம்ப்ரமைஸ் செய்து கொள்கிறோம் என்று சொல்பவர்களுக்கு என்ன கிடைக்கும்? மூன்றாவது, புகார் கொடுக்கவே இல்லை, இன்னும் நாங்கள் நிறுவனத்தை நம்பி இருக்கிறோம் என்று சொல்பவர்களுக்கு எப்படி செட்டில்மெண்ட் கிடைக்கும் என்று மூன்று பகுதிகளாக பார்க்க போகிறோம். நம்பர் ஒன்று, புகார் அளித்தவர்களுக்கு சொல்லிவிடுகிறேன். பிடிவாதமாக நான் புகாரை வாபஸ் பெற மாட்டேன், புகாரை நான் கொடுப்பேன் என்று இன்றும் புகார் அளித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் புகார் அளித்துக் கொண்டு தொடர் தொடர்ந்து அடம்பிடித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் நான் சொல்லுவது என்னவென்று சொன்னால், புகார் அளிக்கப்பட்டவர்களுக்கு பணமாகத்தான் கிடைக்கும். ஆனால் எவ்வளவு கிடைக்கும், எப்போது கிடைக்கும் என்று யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது, யாரும் சொல்ல முடியாது. காரணம் என்று சொன்னால், நீங்கள் புகார் எவ்வளவு பேர் கொடுக்கிறீர்களோ உங்களுடைய லயபிலிட்டி எவ்வளவு என்று கணக்கிடப்படும். அந்த கணக்குக்கு ஒத்த நிலங்களை நிறுவனத்திலிருந்து இஓடபிள்யூ ஆனது அட்டாச் பண்ணும். அட்டாச் பண்ணி டான்பிட் கோர்ட்டுக்கு கொடுப்பார்கள். டான்பிட் கோர்ட்டானது அதை டிஆர்ஓவிடம் கொடுக்கும். டிஆர்ஓ அவர்கள் அதை சரிபார்த்து விட்டு ஜிஓ கவர்மெண்ட் ஆர்டர் போடுவார். பேப்பரில் ஆடு கொடுத்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து ஏலம் விடுவார்கள். ஏலம் விடும் பொழுது பேசிக் அமௌண்ட்டாக கவர்மெண்ட் கைட்லைன் தான் விதிக்கப்படும். ஸோ கவர்மெண்ட் வேல்யூ தான் பேசிக் வேல்யூ. ஸோ எடுப்பவர்களுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்குது, சிக்கல் இருக்குது, இடியாப்ப சிக்கல்லே சொல்லாத. ஏனென்று சொன்னால் நியோமேக்ஸின் நிலங்கள் நிறைய இடங்களிலே பிளாட்டுகளாக பதியப்பட்டு வாடிக்கையாளருக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. அநேக இடங்களிலே ஏக்கர் ஜேவி கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஏக்கர் ஜேவி ஜாயிண்ட் வெஞ்சர், அதிலே ஏக்கர் கணக்காக வாடிக்கையாளர்கள் கொடுக்கப்பட்டுள்ளது, பதியப்பட்டுள்ளது. ஸோ பிட்டு பிட்டாக இருக்கிற இடத்த யார் எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது, எடுக்க விரும்ப மாட்டாங்க பெரும்பாலும். ஏனென்று சொன்னால் ஏக்கர் ஜேவி எடுத்தவர்கள் அவர்கள் வந்து அந்த நிலத்தை பெறுவது இவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கும், அவர்கள் விலை அதிகமாக சொல்லலாம். ஸோ இதற்கெல்லாம் காலதாமதம் நிறைய ஆகும். அது மாத்திரமல்ல, ஏலம் விடுறதுக்கு ஏலம் எடுக்கிறதுக்கு ஒருத்தர் வந்துட்டார், எடுத்துட்டாருன்னு வச்சுங்களேன், நிறுவனமோ அல்ல நிறுவனத்தில் உள்ள மற்றவர்களோ அல்லது சங்க வாடிக்கையாளர்கள் சங்கங்களோ அசோசியேஷன்களோ இடையீட்டு மனுதாரர்களாக கோர்ட்டிலே வழக்குகளை தாக்கல் செய்யலாம். முறைகேடு நடந்துள்ளது, ஏலத்திலே முறைகேடு நடந்துள்ளது, ஏலம் சரியான விலைக்கு கொடுக்கப்படவில்லை, முறைகேடு நடந்துள்ளது என்று வழக்கை பதிந்தால் இன்னும் காலதாமதம் ஆகும். ஆக புகார் அளிப்பவர்களுக்கு பணம் அவர் அவர்கள் முதலீடு செய்த மொத்த பணமும் கிடைக்காது. ஏலம் எவ்வளவு செல்கிறதோ அதைத்தான் பிரித்து கொடுப்பார்கள். அது பாதியாக குறையலாம், அல்லது சிக்ஸ்டி பர்சன்ட் கிடைக்கலாம், அல்லது செவன்ட்டி பர்சன்ட் கிடைக்கலாம், யாருக்குமே சொல்ல முடியாது. நம்பர் ஒன்று. நம்பர் டூ, புகார் கொடுத்து சிலர் இப்பொழுது அந்த ஃபைவ் ஏ ஆக்டின் படி நாங்கள் வந்து காம்ப்ரமைஸ் செய்து விடுகிறோம், நிறுவனத்தோடு காம்ப்ரமைஸ் செய்து கொண்டு எங்களுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணி வையுங்கள், எங்களுக்கு நிலமாக கொடுங்கள் என்று டிஆர்ஓடும் கேட்டிருக்கிறார்கள். அதன்படி அவர்களெல்லாம் அஃபிடாவிட் தாக்கல் செய்யும் பொழுது டிஆர்ஓ அவர்கள் ஹோம் செக்ரட்டரிட்ட பெர்மிஷன், ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கி அவர்களுக்கு நிலமாக நிலமாக பதிந்து கொடுப்பார்கள். அவருக்கு நிலம் மாத்திரம்தான் கிடைக்கும், பணம் கிடைப்பா கிடைக்காது. டிஆர்ஓ மூலம் போகும்போது கண்டிப்பாக அவர்களுக்கெல்லாம் காம்ப்ரமைஸ் என்று போகும்பொழுது அந்த ரிசிப்ட் கொடுத்துருக்காங்கல்ல, பாண்டு பாண்டு சொல்கிறாங்க இல்லையா, அது பாண்டுங்கிற பேரே தப்பு. ரிசிப்ட், அந்த ரிசிப்டில் என்ன இருக்குதோ நிலங்கள் தான் பதியப்படும். இது நம்பர் டூ. நம்பர் த்ரீ, கம்ப்ளைண்ட்டே கொடுக்காதவர்களுக்கு என்ன நடக்கும்? கம்ப்ளைண்ட்டே கொடுக்காதவர்களுக்கு இப்பொழுதே செட்டில்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிவிட்டார்கள். எப்படி என்று சொன்னால், விஜி குரூப், வாலண்டியர்ஸ் குரூப் என்று சொல்லி நிறைய இடத்துல ப்ராஜெக்டுகள் எடுத்து அந்த ப்ராஜெக்டுகளை இதில் உள்ள பிளாட்டுகளை விற்று கமிஷனாக பெற்று அதிலே சில இன்சென்டிவ், சில ஸ்பெஷல் அமௌண்ட்டை வந்து ஒதுக்கி அதை நிர்வ வாடிக்கையாளருக்கு கொடுப்பதற்கு முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஸ்டார்ட் பண்ணல, ஆனால் அந்த ப்ரப்போசல் இருக்குது. இப்போ நிறுவனம் என்ன பண்ணியிருக்குனாக்கா, ஒரு வழக்கு தொடுத்துருக்காங்க டான்பிட் கோர்ட்டில், அஃபிடாவிட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, கம்ப்ளைண்ட் புகார் கொடுத்தவர்களுக்கு போக மீதி இடங்களை இவங்க மொத்தமாக ஒப்படைச்சிட்டாங்க, எல்லா நிலத்தையும் ஒப்படைச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன். இதுதான் எல்லாத்துக்கும் பேனிக்காகி பீதியாக இருக்கு இருக்குதுங்க. எல்லா நிலத்தையும் ஒப்படைச்சிட்டாங்களே, நமக்கு என்ன தருவாங்க, ஒன்றுமே இருக்காத, கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க மட்டும் எல்லாத்தையும் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. நிறுவனம் இப்பொழுது வழக்கு தொடுத்திருக்கிறது, கேட்டிருக்கிறது டிஎன் டான்பிட் கோர்ட்டில். என்னன்னா, வழக்கு தொடுத்தவர்கள், அதாவது புகார் அளித்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்களோ அவருடைய லியபிலிட்டிக்கு உள்ள நிலங்களை மட்டும் வைத்துக்கொண்டு மீதி நிலங்களை எங்களிடம் கொடுக்க கொடுக்க வேண்டும், நாங்கள் புகார் அளிக்காதவர்களுக்கு அதை கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள்.
அப்பொழுது டான்பிட் கோர்ட்டானது டிஆர்ஓ மூலமாகவே ஃபைவ் ஏ செட்டில்மெண்ட்டே புகார் அளிக்காதவர்களுக்கும் செய்வார்கள். அப்படி செய்யும் பொழுது நிலம் கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது. டிஆர்ஓ மூலம் போனால் நிலம் தான் கிடைக்கும். ஆனால் புகார் அளிக்காதவர்களுக்கு ஒரு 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 ப்ரிஃபரன்ஸ் நிறுவனம் கொடுக்கும். அது என்னவென்று சொன்னால், பணம் தான் வேண்டும் என்று சொன்னால் கால அவகாசம் கேட்பார்கள். நீங்கள் செக்யூரிட்டிக்காக இதை பதிந்து கொள்ளுங்கள், நாங்கள் அந்த நிலத்தை எங்கள் முகவர்கள் மூலமாக விற்று உங்களுக்கு பணமாக தருகிறோம். ஆறு மாதங்களோ ஒரு வருடமோ அவர்கள் ஏதோ ஒரு ஒரு கால அவகாசம் கேட்பார்கள். ஸோ மூணு சொல்லிட்டேனா, மூணு முடிஞ்சுதா? புகார் அளித்தவர்கள் புகார் அளித்து விட்டு ஃபைவ் இயர்ஸ் செட்டில்மெண்ட்டுக்கு நாங்கள் காம்ப்ரமைஸ் ஆகி போகிறோம்னு சொல்லி வர்றவங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட்டு, புகார் அளிக்காதவர்கள் ஒரு செட்டில்மெண்ட்டு. இப்போ இப்போ வந்து மெடிக்கல் எமர்ஜென்சி, இந்த பள்ளி இந்த கல்லூரிகளை சேர்க்குறதுக்கு, காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் தேவைப்படுது, திருமண செலவுகள் இப்படிலாம் இருக்கு இல்லையா, அதுக்கும் வாய்ப்புகளை தருகிறார்கள். அதற்கு யார் மனது வைக்க வேண்டும் என்று சொன்னால், தூங்கி கொண்டிருக்கிற, ஒளிந்து கொண்டிருக்கிற, ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிற தலைவர்கள் முயற்சி மனது வைக்க வேண்டும். அது என்னவென்றால், இப்போ நிறைய பேர் அவுட் ஆஃப் எல்லையில் இருக்கிறீங்க, தொடர்பு எல்லைக்கு வெளியில் இருக்கிறீங்க. எந்த வாடிக்கையாளர் ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறது இல்லை. அதுதான் புகாருக்கே காரணம். இப்போவும் புகார் போயிட்டு இருக்க காரணம் தலைவர்கள் தான். அது நான் எஸ்ஹெச் டிஹெச் மட்டும் சொல்ல மாட்டேன். எஸ்ஹெச் டிஹெச் ரொம்ப பாவம், பாவப்பட்ட ஜென்மன்னு அவங்க தான். அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வாடிக்கையாளர்கிட்ட நிறைய சிரமங்களை சந்திச்சுட்டு வராங்க. நிறைய பேர் எங்கள்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு மேலே உள்ள தலைவர்கள்லாம் கொஞ்சம் சேஃபாக இருக்காங்கன்னு தெரியுது எனக்கு. ஒரு சிலர் இல்லை, நல்லவங்களும் இருக்காங்க. ஆர்ஹெச் லெவலில், எஸ்ஹெச் லெவலில், டைரக்டர் லெவல் நல்லவங்களும் இருக்காங்க. ஆனால் தேர்ட்டி பர்சன்ட் பீப்புள் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்காங்க. அவர்களெல்லாம் எழும்பி ஓட வேண்டும். எப்படி என்று சொன்னால், எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரகடம் சைட்டு நம்ம வந்து இன்னொருத்தர்கிட்ட வாங்கியிருக்கோம், இன்னொரு ப்ரொமோட்டர்கிட்ட நம்ம வாங்கியிருக்கிறோம். வாங்கி நாங்கள் விற்று தருகிறோம், எங்களுக்கு நீங்கள் கமிஷன் தாருங்கள் என்று கேட்டிருக்கிறோம். அந்த கமிஷனை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று five percent, five percent commission ஆனது அதை யார் விற்று கொடுக்கிறார்களோ அந்த முகவருக்கு அது போய் சேரும். அந்த அமௌண்ட்டு அவரே எடுத்து அதை பாக்கெட்டில் போட்டுக்கலாம் அந்த அமௌண்ட்டை. இன்னொன்று, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நானூறுரூவா குறைக்கிறாங்க. நம்ம தனியாக எடுத்துக்கலாம். விற்று கொடுத்த பிறகு நானூறுரூவா எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் விற்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த ஒரு சைட்டில் ரெண்டாயிரம் ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போ ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஒருத்தர் விற்றாருன்னா நானூறுரூவா தனியாக செட்டில்மெண்ட்டுக்குன்னு கொடுக்குறாங்க. அப்போ எவ்வளோ ஆச்சு? நானூறு இன்ட்டு ரெண்டாயிரம் எட்டு லட்ச ரூபா. இவருக்கு அஞ்சு பர்சன்ட் தனியாக கிடச்சிரும் கமிஷன். இவர் அதை பாக்கெட்டில் போட்டு வச்சுக்கலாம். முகவர், விற்று கொடுத்த முகவர். மீதி நானூறுரூவா கொடுக்குறாங்க இல்லையா, அது ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எட்டு லட்ச ரூபா வரும். அந்த எட்டு லட்ச ரூபாயை எந்த எஸ்ஹெச், எந்த டிஹெச், எந்த சிஹெச், எந்த ஏஹெச், எந்த ஆர்ஹெச் விற்று கொடுக்குறாரோ அவர்கிட்ட பணம் போட்ட வாடிக்கையாளர்களுக்கு அந்த பணத்தை செட்டில்மெண்ட்டுக்கு பயன்படுத்தலாம். அல்லது medical emergency, school fees, marriage செலவு, இதுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். இது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த வாய்ப்பை நிறுவனம் ஏற்படுத்தி தருகிறது. நீங்கள் சொல்கிறீங்களா, எங்களுக்கு எங்கிட்ட ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்குறீங்க இல்லையா, எங்களுக்கு ரொம்ப டார்ச்சராக இருக்குது, எங்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, எங்களை படாத பாடுபடுத்துகிறாங்க, நாங்கள் தான் கஷ்டப்பட்டு இருக்கோம் சொல்கிறீங்க இல்லையா, அந்த கஷ்டத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை பெற நல்ல வழியை நிறுவனம் கொடுத்திருக்கிறது. இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விடாமல் தூக்கத்திலிருந்து விழித்து கொண்டு ஓடி ஒளிவதை தவிர்த்து நீங்கள் ப்ராஜெக்டுகளுக்கு சென்று ஆட்களை கொண்டு போய் சேர்த்து நீங்கள் விற்பனை தொடங்கினால் தீர்வு உங்கள் கையிலே உள்ளது. சரி சார், இப்படியே பண்ணி எப்போ சார் நீங்கள் செட்டில்மெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, இது வந்து எமர்ஜென்சிக்கு தான். இதை வச்சு எல்லாத்துக்கும் செட்டில்மெண்ட் பண்ண முடியாது. செட்டில்மெண்ட்டு பழைய நிலங்கள்லாம் வரணும், அதுக்கு நிறுவனம் கேட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறுவனம் அஃபிடாவிட் ஃபைல் பண்ணியிருக்காங்க டிஆர்பி கோர்ட்டில். அந்த நிறுவனம் அந்த நிலங்கள்லாம் வந்த பிறகு அதையும் செட்டில்மெண்ட்டுக்கு பயன்படுத்துவார்கள். நண்பர்களே, தீர்வு நம் கையில் தான் உள்ளது. நிறுவன தலைவர்கள் எங்கும் ஓடவில்லை, ஒளியவில்லை. இதுவரை முடக்கப்பட்ட நிறுவனத்தின் தலைவர்கள் எல்லாம், ஓனர்கள் எல்லாம், முதலாளிகள் எல்லாம் ஓடிவிட்டார்கள். இன்னும் தீர்க்கப்படாத கேஸ்கள் நிறைய உள்ளன. ஆனால் நமது நிறுவன தலைவர்கள் எங்கும் ஓடவில்லை, ஒளியவில்லை, இங்குதான் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்று கூட சென்னையிலே சென்று விசிஆர் ஓஎம்ஆர் ரோட்டில் ப்ராஜெக்ட் பார்த்துட்டு இருக்காங்க. மூணு நாலு ப்ராஜெக்ட் பார்த்துருக்காங்க. இப்போவே ஏழு எட்டு ப்ராஜெக்ட் வந்துருச்சு. இன்றைக்கி ப்ராஜெக்ட் விசிட்லாம் போயிருக்காங்க, மெகா விசிட்டு நிறைய பேர் போயிருக்காங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேல்ஸ் பண்ண பண்ண எமர்ஜென்சி தேவைகளுக்கு அவைகளை பயன்படுத்தலாம், செட்டில்மெண்ட்டுக்கும் பயன்படுத்தலாம். எட்டு லட்ச ரூபா கிடைக்குதுனாக்கா ஒரு லட்ச ரூபா போட்ட ஒரு எட்டு கஸ்டமருக்கான எட்டு மஸ்ட் கஸ்டமர் கொடுத்துடலாம்ல. கொடுத்து அந்த அவங்க பாண்டெல்லாம் வாங்கி வச்சுக்குவார் இவர். யாரே இந்த முகவர், விட்டு கொடுத்த முகவர். இந்த முகவருக்கு அஞ்சு பர்சன்ட் கமிஷன் கிடைக்குது. அது இல்லாமல் இந்த பாண்டை பூரா இவர் வாங்கி வச்சுக்குவார். வச்சுக்கிட்டு நிறுவனம் மீண்டு வந்த பிறகும் அந்த பாண்டை வந்து நிறுவனத்தில் கொடுக்கும் பொழுது அவருக்கு ஸ்பெஷல் இன்சென்டிவ் ஏதாவது கொடுப்பார்கள். ஸோ முகவர்களே, உங்கள் சம்பாத்தியத்துக்கு நல்ல வழி வந்திருக்கிறது, அதை தவற விடலாமா?
உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு நீங்களே தீர்வை கொடுக்கலாம். அது உங்கள் கரங்களிலே உள்ளது. நான் நிறுவனத்துக்கு ஆதரவாக பேசவில்லை, தீர்வுக்கு வழியை சொல்லுகிறேன். வழி இருக்கிறது என்று சொல்லுகிறேன். அநேகம் பேர்கள் எங்களிடம் செத்து போயிடலான் இருக்குன்னு சொல்றாங்க. எங்க சாகிறதுக்கு வழிகள் பல இருக்கும் பொழுது வாழ்வதற்கு வழி கொஞ்சம் கூட இருக்காதா? சிந்தனை செய்து பாருங்கள். பத்து மாத காலம் தான் காலம் எப்படி தள்ளினோம், எப்படி சமாளித்தோம்? மீதி நாட்களை நம்மால் சமாளிக்க சமாளிக்க முடியாதா? நிறுவனத்தில் ஒருவர் ஓடிவிட்டால் நீங்கள் பயப்படுவது சரி. அவர்கள் இருக்கிறார்கள். செட்டில்மெண்ட் வரும், வரும், வரும். நான் அடித்து சொல்லுகிறேன், அதுக்கு நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். நிறுவனம் நிச்சயமாக செட்டில்மெண்ட் கொடுக்கும், அனைவருக்கும் தீர்வு கிடைக்கும். அது பணமாகவோ நிலமாகவோ கிடைத்தே தீரும், தீரும், தீரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.